ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் பக்கம் தான் இது இருக்குது. கருங்குளம் பக்கத்தில் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, கருங்குளம் ஸ்டேட் ஹைவே, அதாவது திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச்லேருந்து பதிமூணாவது கிலோமீட்டரில் அந்த இடம் அமைஞ்சிருக்குது. திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே கருங்குளத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தாமிரபரணி ஆறு ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்குது. இதில் இப்போ பாருங்க, ரெண்டு தாமிரபரணி ஆறை நான் உங்களுக்கு காணிச்சேன். ஒன்று இந்த நிலத்தோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய தாமிரபரணியுடைய கிளை ஆறு. நான் பார்த்தீங்களா, இதுதான் தாமிரபரணியுடைய கிளை ஆறு. இது வந்து இந்த லேண்டோட பின்பகுதியில் இருக்குது, நேரே பின்னால். அடுத்தது பாருங்க, இந்த இடத்துல வந்து ரெண்டாவது கிலோமீட்டர்ல கருங்குளத்துல தாமிரபரணியுடைய மிகப்பெரிய ஆறு ஒன்று ஓடுது. அது நான் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். இது பாருங்க, ஊரோடி சேர்ந்து இருக்குது. இதுதான் மெயின் ஆறு. இது கருங்குளத்தில் இருக்குது. அந்த இடம் நம்ம லேண்டோட பின்பகுதியில் இருக்குது. ஊரோடு சேர்ந்து மொத்தம் இதில் ஆறு ஏக்கர் இதில் இருக்குங்க. மொத்தம் ஆறு ஏக்கர், ஒரே ஒரு கையெழுத்து தான். நேர் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா வீடுகள், வீட்டு மனைகள், ரயில்வே ஸ்டேஷன், சுற்றிலுமான வீடுகள். நேர் பாருங்க, இந்த ரோட்ல இருந்து இடதுபுறமாக பிளாட் பிரிச்சிருக்காங்க. ட்ரெயின் போகுது, ரயில்வே வீடு கட்டியிருக்காங்க. என்னுடைய நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இடம்தான் நம்மளுடைய இந்த ஆறு ஏக்கர் நிலம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வீடுகள் தான் இருக்குது. பாருங்க, இதுதான் நம்மளுடைய நிலம். இதில் இருந்தால் உங்களுக்கு நான் ட்ரெயின் போகிறதையும் காமிச்சேன், ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க, ஊரோடி சேர்ந்த வீடுகள் இருக்குது, ஆப்போசிட் வீட்டு மனைகள் எல்லாமே இது உள்ளதான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. கிளை தாமிரபரணி ஆகுது, அதாவது தாமிரபரணியில இருந்து பிரிஞ்சு ஒரு தாமிரபரணி, அதுதான் இதனுடைய பின் சைடு ஓடுது. ஆப்போசிட் ரயில்வே ஸ்டேஷன் திருச்செந்தூர் இதனுடைய மிக பக்கத்தில் தான், அருகாமையில் தான் இது வந்து இருந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் ரூபா கேட்காங்க. வீட்டு மனைகள் பாருங்க, சுற்றிலும் வீட்டு மனைகள். இதெல்லாமே உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம், ஒன்னே முக்கால் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நேர் ஆப்போசிட், இந்த வீடுகளுடைய நேர் எதிரே தான் நம்முடைய நிலம். ஸோ இப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு இந்த இடம் இங்கே வந்திருக்குங்க. ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும். பாருங்க, நல்ல மண், விவசாயம்னா விவசாயம் பண்ணலாம். இந்த ஆறு ஏக்கரில் உங்கள் தேவைக்கு நீங்கள் வச்சுட்டு மீதியான இடத்த நீங்கள் பிளாட்டு கூட பிரிக்கலாம். நல்ல ஒரு இடம். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறேன். இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வீடுகளோடு சேர்ந்து இருக்கிறதுனால, ஆப்போசிட்டில் வீட்டு மனை இருக்கிறதுனால. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி விலையில் உங்களுக்கு இந்த அளவுக்கு இடம் கிடைக்காது.